அழகான இளைஞன் ஒருவன் அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் அழகில் அந்த கிராமத்தில் இருந்த பெண்களுக்கு அப்படி ஒரு இஷ்டம். அவனது பெயர் ரிஷி. பெயருக்கு பொருத்தமான வாட்டசாட்டமான இளைஞன் அவன். ரிஷியை திருமணம் செய்து கொள்ள பல பெண்கள் விருப்பப்பட்டாலும் அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. அந்த கிராமத்தில் ஒரு பூனை அவன் வீடு வழியாக கடந்து சென்றது. அப்போது அது ரிஷியை பார்த்து, என்ன இவன் இவ்வளவு அழகாக இருக்கிறான், இவனைப் போல ஒருத்தனை நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் என யோசித்தது. நானோ பூனை, இவன் மனிதனாச்சே, என்ன பண்ணலாம் என யோசிக்க ஆரம்பித்தது. அந்த கிராமத்தில் ஒரு சூனியக்காரி வீடு இருப்பதாய் தெரிந்து கொண்ட பூனை அங்கு சென்றது. சூனியக்காரியிடம் பூனை என்னை எப்படியாவது ஒரு அழகான பெண்ணாக மாற்றுங்கள் என மன்றாடியது. சூனியக்காரி, நீ அவனுக்கு சரியானவள் இல்லை என்றார். பூனை விடுவதாக இல்லை. என்ன செய்தால் என்னால் ரிஷியை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்றது. அப்போது சூனியக்காரி, நீ பூனையின் குணாதிசயத்தை மாற்ற வேண்டும் என்றார். பூனையும் கண்டிப்பாக மாற்றிக்கொள்கிறேன், எனக்கு ரிஷி வேண்டும் என பிடிவாதமாக சொன்னது. சூனியக்காரி ஒரு அழகிய பெண்ணாக பூனையை மாற்றினார். ரிஷி பெண்ணாக மாறிய பூனையை திருமணம் செய்து கொண்டான். இவர்களது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. பூனை நிஜமாக அதன் குணாதிசயத்தை மாற்றிவிட்டதா என சூனியக்காரி பார்க்க நினைத்தாள். பூனை இருக்கும் இடத்தில் நல்ல நெய் மணக்க செய்தாள் சூனியக்காரி. அந்த மணம் அந்த பெண்ணை வெகுவாக இழுத்தது. இருந்தாலும் அடக்கிக் கொண்டுதான் ஒரு பூனை அல்ல என அமைதியானாள். இதை பார்த்த சூனியக்காரிக்கு ஆச்சரியம். ஒருவேளை பெண்ணாகவே மாறிவிட்டதா பூனை என எண்ணினாள். சில நாட்கள் சென்றது. ரிஷி அந்த பெண்ணோடு இன்னும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இப்போது சூனியக்காரி அவர்களை பார்த்து பொறாமை கொண்டாள். ஒரு பூனைக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? விடக்கூடாது என இந்த முறை அந்த பெண் இருக்கும் பக்கங்களில் சில மீன் துண்டுகளை வைத்தாள் சூனியக்காரி. அந்த பெண்ணுக்கு மீன் வாசனை மூக்கை துளைத்தது. அதை பச்சையாக சாப்பிட்டு பழக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ரிஷி அந்த சமயம் பார்த்து வீட்டுக்குள் நுழைந்தான். சட்டென நிதானமடைந்த அந்த பெண் மீனை சமைத்து ரிஷிக்கு அழகான விருந்து வைத்தாள். தோல்வியடைந்த சூனியக்காரி இன்னும் கோபமாக அங்கிருந்து கிளம்பினாள். எப்படியாவது இவர்களை பிரிக்க வேண்டும் என எண்ணி யோசித்துக் கொண்டிருந்த சூனியக்காரிக்கு ஒரு யோசனை வந்தது. உடனடியாக ரிஷியின் வீட்டுக்கு அருகில் சென்றாள். அங்கு இருவரும் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். அந்த பெண்ணின் தலையில் ஏதோ விழுவது போன்று உணர்ந்து திடுக்கென எழுந்தாள். ஒரு குட்டி எலி அவள் மீது விழுந்ததை உறுதி செய்த அந்த பெண் சட்டென அதை பிடித்து கடித்து சாப்பிட்டாள். அவள் வாயெல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட பார்த்த ரிஷிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. சூனியக்காரியை நம்பி இந்த செயலை செய்து இறுதியில் அவளே தன்னை பழிவாங்கிவிட்டாளே என பூனை வருத்தமானது. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதற்கு சான்று இதுதான்.